தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கேள்வி பற்றி பேச போகிறோம். அந்த கேள்வி என்னென்னா, நாம் தமிழர் வென்றால் தமிழ் தேசம் வெல்லுமா? இது பல தளங்களில் பல நேரங்களில் இதை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் இப்போ நம்ம அதை பற்றி ஏன் பேசுகிறோன்னா, அதோட முக்கியத்துவம் இருக்குது. நாம் தமிழர் இயக்கம் வந்து ஆரம்பித்தப்ப வந்து தமிழர்களின் பண்பாடு, சமூகம் மற்றும் அரசியல் உரிமை வலியுறுத்தி தான் நின்றுச்சு. அது ஒரு அரசியல் இயக்கமாக மாறுச்சு. அதுதான் அதோடைய மூல நோக்கம் இல்லையா? தமிழர்களின் நலன்களை முன்னிறுத்தி தமிழர்களின் தனித்துவம் மற்றும் அடையாளத்தை உலகளாவிய அளவில் பேச வைக்கிறது தான் அதோடைய நோக்கமாக இருந்துச்சு. அப்போ தமிழ் தேசியம்னா என்ன? ஆக்சுவலி தமிழ் தேசியம்ன்றது ஒன்றுமே இல்லை. என்னென்னா, தமிழர்கள் மொழி, பண்பாடு, அப்புறம் வரலாற்றை மையமாக கொண்டு தமிழ் மக்களுடைய சுயமரியாதை மற்றும் சுயநிர்ணய உரிமை உரிமையை வந்து காக்கிறது தான் தமிழ் தேசியம். இது வந்து தமிழர்களின் அடையாளத்தை வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக பலப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான். இப்போ இதில் இந்த கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது நடந்த ஈழத்தில் இனப்படுகொலைக்கு அப்புறம் பார்த்தோம்னா, இந்த தமிழ் தேசியம்ன்ற கருத்தியல் வந்து மிக ஆழமாக ஒரு கருத்தியல் புரட்சியாக மாறி இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக நம்ம உணர முடியும். இதில் வந்து நாம் தமிழருடைய வெற்றி வந்து அரசியல் மேடைகளில் பல இடங்களில் ஒரு மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அந்த வெற்றி மட்டுமே போதாது. அது வந்து சமூகம், கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு அளவில் வந்து தமிழ் தேசியம் வந்து தன் அடையாளத்தை வந்து வெற்றியை வந்து உறுதி செய்யணும். ஸோ அதுக்கு வந்து அரசியல் வெற்றி மட்டுமே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்காது. அது வந்து அடிப்படை மாற்றத்தை உருவாக்குறதுக்கான அந்த சமூக, கலாச்சார, பண்பாட்டு அளவிலும் ஒரு அடையாள ஒரு வெற்றியை வந்து நிலைநாட்டணும். அதே போல் தமிழ் தேசியம் என்பது தமிழ் தேசியம்ன்றது வந்து ஒரு மொழி, பண்பாடு மற்றும் அடையாளத்தின் விளைவாக உருவாகிறது இல்லையா? ஸோ ஒரு நாம் தமிழர் இயக்கத்தின் வெற்றி வந்து இந்த அடையாளத்தை வந்து மேலும் உயர்த்துன்றது கண்டிப்பாக நம்ம உணர முடியும். அதே போல் தமிழ் மக்களோட உரிமைகளை முன்னிறுத்தும் வாய்ப்பையும் இது கண்டிப்பாக தமிழர்களுக்கு கொடுக்கும். தமிழர்களின் குரல் வந்து உலகளாவிய அளவில் கேட்கணும். அவங்களுடைய அடையாளத்தை வந்து ஒரு ம உயர்த்துறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்க போகிறது கண்டிப்பாக நாம் தமிழரோட வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றி வந்து அரசியல் வெற்றியாக மட்டும் இல்லாமல் இருக்கணுன்றது மட்டும்தான் நம்முடைய நோக்கமாக இருக்குது. அதை தாண்டி, அரசியல் வெற்றியை தாண்டி சமூக, கலாச்சார, பண்பாட்டு அளவில் வெற்றி பெறணும். அதை நோக்கி தமிழர்கள் ஒன்றுபடணும். தமிழோடையும் தமிழ் மொழியும் அதோடைய பண்பாடும் நிலைத்து நிற்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து கண்டிப்பாக அதுக்காக நம்ம பாடுபடணும். இதுதான் என்னுடைய கருத்து. எப்பவும் போல் உங்கள் ஆதரவும் உங்கள் கருத்துக்களையும் பகிருங்க. தொடர்ந்து உரையாடுவோம். நன்றி.